Hi friends, welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன டிஃபன் வகை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை சம்பாவில் இட்லியும் தோசையும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கிராம் மாப்பிள்ளை சம்பா அரிசி நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் பச்சரிசி எடுத்திருக்காங்க. நூறு கிராம் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிக்கலாங்க. நல்லா கழுவிட்டு இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ எட்டு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு அரிசி. இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிடலாங்க. நல்லா நைஸாக நான் அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி மாவு எப்படி நைஸாக இருக்குது பாருங்கள். நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அது ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துருக்காங்க. சேர்த்து இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு எப்படி பொங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாவில் வந்து இட்லி தோசை ஊற்றும் போது அந்தளவுக்கு அவ்வளோ சாஃப்டாகவும் நல்லாவும் இருந்துச்சுங்க. அந்த மாப்பிள்ளை சம்பாங்கிறது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குங்க. அது மாதிரி நரம்பு தளர்ச்சி இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணக்கூடியதும் அந்த மாப்பிள்ளை சம்பாவில் இருக்குது. அதே நேரத்தில் புற்றுநோய் வராமலும் தடுக்கும். அதுக்கப்புறம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன் பாருங்கள். இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ புசு புசுன்னு. அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். தோசையும் பார்த்திங்கன்னா நல்லா முறுமுறுன்னு தோசை வந்துச்சுங்க. ஹோட்டல் தோசை மாதிரியே இருந்துச்சு. இந்த மாவில் பார்த்திங்கன்னா ஆப்பமும் செய்யலாங்க. நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா கல் தோசை கூட ரொம்ப அருமையான ஒரு மாவு தான் இது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நான் சைட் டிஷ் என்ன அரைச்சேன்னு பார்த்திங்கன்னா மதுரை தண்ணி சட்னி தாங்க அரைச்சிருந்தா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு ரெண்டுத்துக்குமே, இட்லி தோசைக்கும். இப்போ பாருங்கள் இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ பெரிய இட்லியாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் தாங்க மாவு ஊற்றுனா அது எவ்வளோ புஸ்ஸுன்னு பொங்கி வந்திருக்கு பாருங்கள் இட்லி. இப்போ மதுரை தண்ணி சட்னியோட இந்த இட்லியை தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதை மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம எப்போதும் மாதிரி அடிக்கடி வந்து நம்ம வந்து இட்லி அரிசியில் இட்லியோ தோசையோ செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சிறுதானியங்களை செஞ்சு சாப்பிடாம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.